வணக்கம். இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் முப்பத்தி ஒன்பது. காலம் பத்தாம் நூற்றாண்டு. இடம் தஞ்சை அரண்மனை. ஆ ஆ அண்ணா, இப்போது இந்த நாடகம் எப்படி என்றால், இன்றிலிருந்து காலம் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கதை போல் வைத்துக் கொள்ளுங்கள். புரிகிறதா? ஆ, ஆ, புரிகிறது. அதாவது இப்போது இருந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு விடயம் நடக்கிறது, அப்படித்தானே? ம் ஆ ஆமாம் அண்ணா, ஆ ஆ அப்படித்தான். இப்போது இந்த கதையின் துவக்கம் எப்படி துவங்குகிறது என்றால், அண்ணா நீங்கள் நீங்கள் தான் இதற்கு சரியாக வருவீர்கள். நீங்கள் தான் ஆதித்த கரிகாலர், புரிகிறதா? ஆ சரி, நான் ஆதித்த கரிகாலர். ம் நீங்கள் ஆதித்த கரிகாலர் என்றார். அண்ணா நீங்கள் அருள்மொழிவர்மர். ம் சரியா? ஆ ஆ சரி பாலகா, நான் அருள்மொழிவர்மர், இவர் ஆதித்த கரிகாலர். பிறகு ம் இதில் பெண் வேடம் ஒருவர் இட வேண்டும். பெண் வேடம் யார்? பெண் வேடம் அவர்தான் பெண் வேடம். நானா நானா பாலகா?
அதை அருள்மொழிவர்மர் கூறுவார்.
ம் ஆமாம் ஆமாம், நீங்கள் பெண் வேடம் அணிந்து கொள்ளுங்கள்.
ம்.
உங்களுடைய பெயர் குந்தவை. ஓ, குந்தவை. ம் சரி பாலகா. அப்படியென்றால் இந்த அரச குடும்பத்தின் ஒரு கதையோ? ஆ ஆமாம் ஆமாம், அந்த கதை முழுமையாக நான் கூறுகிறேன். உங்களுக்கு இந்த வேடம், உங்களுக்கு அந்த வேடம் என்று பிரித்து இப்போது முழுமையாக தந்துவிட்டேன். அனைவருக்கும் இந்த வேடத்தில் நடிப்பதற்கு தயார்தானே? ம் ஆம் பாலகா, எங்கள் அனைவருக்கும் அந்தந்த வேடம் பிடித்திருக்கிறது. அந்தந்த வேடங்களை நடித்து விடலாம். இப்போது கதை என்னவென்று கூறு. ம் கூறுகிறேன். இன்றிலிருந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்பு. ம் கூறுங்கள் அருள்மொழிவர்மரே. பத்தாண்டுகளுக்கு முன்பு. ம் பத்தாண்டுகளுக்கு முன்பு நமது ஆதித்த கரிகாலர் என்ன விடயம் செய்தார் என்று அனைவருக்கும் தெரியுமா? ஆ ஆ ம் தெரியும். ம் என்ன விடயம் கூறுங்கள். ஆதித்த கரிகாலர் வீரபாண்டியனின் தலையை கொய்தார். ம் அப்படி என்றால் அனைவருக்கும் அந்த விடயம் தெரியும் அல்லவா? ஆ ஆம் அரசே, தெரியும். ம் வந்தியத்தேவா? ஆ கூறுங்கள் அருள்மொழிவர்மரே. ம் உமக்கும் அந்த விடயம் தெரியும் அல்லவா? ஆ எமக்கும் தெரியும் அரசே. நானும் அந்த போர்க்களத்தில் இருந்துதானே சண்டையிட்டேன். ம் அப்படி என்றால் அந்த விடயம் உனக்கும் தெரியும். ஆ என்ன அரசே? ஆ அந்த விடயம் அனைவருக்கும் தெரிந்தது தானே? ம் அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் சற்று நானும் கேட்டு தெரிந்து கொண்டேன், இங்கிருக்கும் அனைவருக்கும் தெரியுமா என்று. ஆ ஆ சரி அரசே, அதில் என்ன குழப்பம் இப்போது? ம் ஒரு குழப்பமும் இல்லை. ஆ இதுதான் விடயம். இப்போது ஆதித்த கரிகாலர் வீரபாண்டியனை கொன்றுவிட்டார். பிறகு சோழதேசம் அரண்மனை முழுவதும் அவர் செய்த செயல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதல்லவா? ம் ஆம் பாலகா, இருக்கிறது. அந்த செயலை செய்வது போன்ற ஒரு காட்சியை அமைக்க வேண்டும். பிறகு அவர் அரண்மனைக்கு வந்து அங்கு இருப்பவர்களுடன் உரையாடும் காட்சி போல சில ஒரு ஐந்து நிமிட காட்சிகள் வைக்க வேண்டும். பிறகு அவர் ராஷ்டிரகூடருடன் போர் நடத்துவது போல ஒரு காட்சியும் வைக்க வேண்டும். இதற்கெல்லாம் இதனை இதெல்லாம் முடிந்த பிறகு நாம் ஒரு ஒரு செயலை செய்ய போகிறோம். அந்த செயல் என்னவென்றால், வேடரே வேடரே. ஆ கூறு பாலகா. இல்லை வேடரே, நான் சிறிது நீர் அருந்திவிட்டு வந்து பேசுகிறேன். ம் சரி பாலகா, நீ சென்று நீர் அருந்திவிட்டு வா. இருங்கள், வருகிறேன். ஆ சரியப்பா, நீ சென்று வா என்று அந்த சிறிய பாலகன் நீர் அருந்தச் செல்ல இந்த கதையை அருள்மொழிவர்மர் தொடர்ந்தார். இது காலம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. குல்லா, சொல்லு பிரசாத். சரி, இப்போ கோயிலில் மரம் எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு போனாருல்ல? ஆ ஆ ஆமாண்டா, அது என்னன்னு போய் பார்த்துட்டு வரியா? ஆ ம் சரிடா. அப்புறம் ஆ சொல்கிறா, கோயிலில் ஒருத்தன் இறந்துட்டு இருப்பான்னு சொன்னல, அதுவும் என்னன்னு பார்த்துட்டு வா. ஆ ம் சரிடா. நான் மட்டும் போட்டா? ம் ஆமாம், நீ மட்டும் போ, சவராவுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. ஆ ஏன் பிரசாத்? ம் இரு சவரா சொல்கிறேன். சரி ம் குல்லா, நீ போயிட்டு வா. ஆ சரிடா, நான் போயிட்டு வரேன். பிரசாத். ஆ சொல்லு சவரா. எனக்கு என்ன வேலை இருக்குது? நம்ம நம்ம வீட்டுக்கு வெளியே சிசிடிவி கேமரா நீ தானே ஃபிட் பண்ண? ஆ ஆ ஆமாண்டா. அந்த கேமரா இப்போ ரொம்ப நாளாக அது யூஸ் ஆகாமே இருக்கிற மாதிரி பண்ண முடியுமா உன்னால்? ஏன்டா? இல்லைடா, அந்த கேமராவை கட் பண்ணி விடு. அது எவ்வளோ நாள் ஆகும் நான் ஃபிட் பண்ணி? இப்போ ஒரு மூணு வருஷம் ஆகும்டா. ம் சரி ஓகே. அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ ஒன்றரை வருஷமாக அந்த கேமரா ஒர்க் ஆகாத மாதிரி பண்ணு. அதுவும் இல்லாமல் இந்த லேப்டாப்பில் எந்த ஒரு சின்ன வீடியோ கிளிப் கூட இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் டெலிட் பண்ணு, எல்லாத்தையும் எரேஸ் பண்ணு. கேமராவை சுத்தமாக ஷட்டவுன் பண்ணி வை. உன்னால் முடிஞ்சால் அந்த கேமராவை ஏதாவது ஒரு ரிப்பேர் பண்ணி வச்சிரு. ஓடாத மாதிரி பண்ணிவிடு. ஏன் ஏன் பிரசாத் என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்க? ம் இதை முதல்ல நீ பண்ணு, அப்புறம் நான் சொல்கிறேன். ம் சரிடா. ஆ கலா. ம் சொல்லு பிரசாத். நீ என்ன பண்ணுறன்னா, நேற்று டியூஷன் நடத்துனியா? ஆ ஆ நடத்துனேன். சரி, அப்படின்னா இன்னைக்கு? ம் இன்றைக்கும் காலையில் டியூஷன் இருந்துச்சு, பசங்களாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ம் அப்படின்னா கலா, இன்னைக்கு யாராவது லீவா? இன்னைக்கு யாரும் லீவ் இல்லையே. Okay okay okay. வழக்கமாக நடக்கிறத விட ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக நடந்துச்சா அன்னைக்கு? ம் ஏன்டா கேட்குற? இல்லை இல்லை இல்லை, நீ கூ நீ சொல்லு நீ சொல்லு. எதுவும் டிஃப்ரெண்ட்டாலாம் எதுவும் இல்லையே, எப்பயும் போல் பசங்க வந்தாங்க, போயிட்டாங்க, அவ்வளோதான். சரி, வழக்கமாக யாரையாவது யாராவது கூப்பிட்டு வந்து விடுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு யாராவது கூப்பிட்டு வராமல் பசங்க தனியாக வந்தது, இல்லை புதுசாக ஏதாவது ஆள் வந்தது, அந்த மாதிரி ஏதாவது?
அப்படி எதுவும் புதுசாக எனக்கு தெரில பிரசாத். ஆமாம் பிரசாத், வழக்கமாக ஒரு பொண்ணை ஒரு பொண்ணை கொண்டு வந்து விட்டு போகும். ஆனால் அவங்க வரல, அவங்க பேரண்ட்ஸ் வந்தாங்க. ஏன்னா அவங்க பேரண்ட்ஸ் இது வரைக்கும் வந்ததே இல்லை, இப்போ தான் வராங்க. அதனால தான் அது எனக்கு ஞாபகம் இருக்குது. அவங்க மட்டும்தான். அதுவும் நேற்று சாயந்தரமும் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் தான் கூப்பிட்டு வந்து விட்டாங்க. எப்பயும் வழக்கமாக கூப்பிட்டு வர பொண்ணு கூப்பிட்டு வரல. அந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா கலா உனக்கு? ம் அந்த பொண்ணு அவங்க சித்தப்பா பொண்ணும் என்னவோன்னு நினைக்கிறேன், பெரியப்பா பொண்ணும் என்னவோன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு கிளியராக தெரில. பார்த்துருக்கேன். ஏய் பிரசாத். ஆ சொல்லுங்களா. இப்போ இறந்துட்டான்னு சொன்னல? ஆ ஆமாம். ஆ அந்த பையனும் அந்த பொண்ணும் லவ் பண்ணியிருக்காங்க பிரசாத். உனக்கு எப்படி தெரியும்? இல்லை, நான் பார்த்துருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் வண்டியில் சுற்றுவாங்க. யாருக்கும் தெரியாமல் எங்கேயோ ஒரு டைம் போயிருந்து வந்ததப்ப நான் பார்த்தேன். ம் அப்படின்னா அந்த பொண்ணு எங்கே போச்சு? ஏன் பிரசாத் கேட்குற? இல்லை, கா வழக்கமாக டியூஷன் கொண்டு வர ஒரு பொண்ணு கொண்டு வந்து விட்டுற பொண்ணு இப்போ இல்லைன்னு சொல்கிறியே, அதனால் கேட்குறேன். ம் அது எனக்கு தெரில பிரசாத். அந்த பையன் இறந்துட்டானா அப்போ இந்த பொண்ணு? தெரில, பார்க்கலாம். ம் சரி பிரசாத், எனக்கு என்னவோ பயமாக இருக்குது. ஒருவேளை ஏதாவது இவங்க ரெண்டு பேரும் லவ் பிரச்சனையால் சூசைட் பண்ணிக்கிட்டானோ அந்த பையன்? ம் இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. அந்த பையனை யாரோ கொன்று இருக்காங்க. மேபி இந்த பொண்ணையும் கொல்ல வாய்ப்பு இருக்குது. டேய் என்ன பிரசாத் என்னென்னவோ சொல்கிற? ம் ஆமாம் கலா. சரி வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னடா இப்படி சொல்கிற? ம் வேற என்ன பண்ண முடியும்? அந்த பொண்ணு அந்த பையனை யாரோ கொன்று இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்கன்னும் போது மேபி நேற்று இருந்து வரல, இவங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியே போயிருக்கலாம். வெளியே போயிருந்தால் சம் அவனும் இறந்துருக்கான். அந்த பொண்ணுக்கு நியூஸ் எப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை அந்த பொண்ணு உயிரோடு இல்லாமல் இறந்துருந்துச்சுன்னா மேபி ரெண்டு பேர்த்தையும் யாராவது கொன்று இருக்கலாம் இல்லையா? ஏய் என்னடா இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிற? ஆ ஆமாம் கலா, மேபி எனக்கு அப்படி தோணுச்சு நான் சொன்னேன், அவ்வளோதான். ம் உன்னோட கேர்லெஸ்லாம் விட்டு தள்ளு. ம் அப்படிலாம் நடக்காது, அமைதியா இரு நீ. ம் சரி கலா, ஓகே அப்படின்னு இவன் சொல்லிக்கிட்டே இருக்க அந்த கோயிலுக்கு போய் மரம் எரியுதான்னு பார்த்த குல்லா மீண்டும் வீட்டுக்கு வந்தான். அதே மாதிரி சவராவும் அந்த சிசிடிவி கேமராவோட ஹிஸ்ட்ரி மொத்தமும் கிளியர் பண்ணிட்டு அவனும் மறுபடியும் வந்து பிரசாத்தை பார்த்தான். ம் வா சவரா, முடிச்சிட்டியா? ம் ஓகேடா, நீ சொன்ன மாதிரி பண்ணிட்டேன். ம் வா குல்லா, என்னாச்சு? இல்லைடா, அந்த காந்தா பையன் இடி விழுந்து இறந்ததா சொல்கிறாங்க. மரம் பற்றிக்கிட்டு எரிஞ்சிருக்கு, இப்போ எல்லாமே அணைஞ்சிருச்சுடா. ம் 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 சரி ஓகே. ம் சரி உங்கள் வேலையை பாருங்கள், நாளைக்கா சந்திப்போம். ஏண்டா? ம் ஒன்றும் இல்லை, சரி நீ போங்க, நாளைக்கா பார்த்துக்கலாம். ம் சரிடா அப்படின்னு கலா, பிரசாத், குல்லா, சவரா இவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையில் பிரிஞ்சு போக அந்த நாளும் முடிஞ்சது. மறுநாள் காலையும் விடிஞ்சது. காலையில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறோம் அடுத்த காணொலியில். நன்றி, வணக்கம்.